Hey guys, good evening எல்லாருக்கும். இன்றைக்கி ரம்ஜான், ரொம்ப நாள் கழித்து ஃபிஷிங் வரோம். நடுவில் ஒரு ரெண்டு மூணு நாள் போயிருந்தேன், ஒன்றுமே கிடைக்கல. ஸோ வாட்டர் கண்டிஷனும் சரியில்லை. இன்றைக்கி பார்த்தா கொஞ்சம் கடல் நல்லா தெளிவாக இருக்குது. ஹோப்ஃபுல்லி ஏதாவது மீன் கிடைக்கும்னு பார்க்குறேன். பார்ப்போம் வாங்க. நம்மளோட பழைய லூர் பாக்ஸ் வந்து உடஞ்சிருச்சு, அதனால் புது லூர் பாக்ஸ் எடுத்துட்டேன். எடுத்து லாஸ்ட் டைம் நம்ம இந்த கலர் செக்ஸி முல்லட், இதுதான் ஜீமனோட செக்ஸி முல்லட், இந்த கலரில் தான் வந்து கொடுவா பிடிச்சோம். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்லாம் ஷேடின்னு இது ஒரு கலரு, இது என்னோடய ஃபேவரட் கலர். இதில் நிறைய மீன் பிடிச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் டிக்கெட் போட்டு த்ரீ பார் ஜீரோ சைஸ், இது த்ரீ இன்ச் ஷேடு, இதுதான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். பார்ப்போம் என்ன மீன் மாட்டுதுன்னு. வாங்க கைஸ், செட்டப் அதே தான், நம்ம பழைய லைட் செட்டப் தான். Penn Squadron eight feet rod, Shimano F X four thousand reel. First cast try பண்ணுவாங்க.
கைஸ், இந்த மாதிரி அப்பப்போ லூர் வெளியே வருதுன்னா இதுக்கு ஒரு சின்ன ஃபிக்ஸ் ஒன்று இருக்குது. என்னென்னா இதை நல்லா அப்படி தள்ளிட்டு இந்த கார்னர்ஸில் மட்டும் குவிக் ஃபிக்ஸ் போட்டு விட்டோன்னா நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ குவிக் ஃபிக்ஸும் இருக்குது, கொஞ்சம் நேரம் கழித்து போட்டு பார்ப்போம். இந்த மாதிரி கலர் ஜிக்கெட்ஸில் இது ஒரு பிரச்சனை கைஸ். கல் ஓரத்தில் போடும்போது, கல் முனையில் போடும்போது இந்த கலர்ஸ் எல்லாம் போயிடும். ஸோ கல்லில் படாமல் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் நம்மளால் அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கல் ஓரத்தில் தான் மீன் இருக்குது. ஸோ பார்ப்போம். ஸோ இந்த சைடில் ஒரு பத்து காசு கிட்ட பண்ணியாச்சு, ஒன்றும் ரிசல்ட் இல்லை. ஸோ பக்கத்தில் அந்த சைடு போய் பார்ப்போம். ஃபிஷான் கைஸ், குரூப்பர் நினைக்கிறேன், குரூப்பர் தான் கைஸ். என்னோடய first grouper of my life. இது வரையும் நான் குரூப்பரே பிடிச்சதில்லை, இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு குரூப்பர். ஒரு டீசென்ட் சைஸ், ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே இருக்கும். ஸோ புது ஸ்பீஷிஸ் அன்லாக் பண்ணியாச்சு இன்றைக்கி. Ramzan day is happy day. ஒரு மீன் கிடச்சாலும் சிறப்பு தான். பட் இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ரை பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ஸ்ட்ரைக் எதனா கிடைக்குதா பார்ப்போம். குரூப்பர் வேறு பயங்கர ஸ்லைமியாக இருக்கும். பார்த்தீங்களா கைஸ்? ஓ டென்ஷன் டென்ஷன் ஆகாதப்பா இருக்கும்.
ஸோ அதை சேஃப்டியாக பைக்குள்ளே லேண்ட் பண்ணிவிட்டு கல்பாக்கத்தில் நார்மலாக குரூப்பர் கிடைக்காது, ரொம்ப ரேரு. ஏதோ இன்றைக்கி கிடச்சிருக்கு. யூஸ்வலாக நம்ம பாறை, கொடுவா அதெல்லாம் தான் பிடிப்போம். அப்புறம் மேங்க்ரோ ஜாக். இன்றைக்கி முதல் முறையாக குரூப்பர் கிடச்சிருக்கு. கைஸ், அதுக்கப்புறம் அந்த லூரில் பெருசாக ரிசல்ட் இல்லை. ஸோ இப்போது ஷ்ரிம்ப் லூர் ட்ரை பண்ணலான் இருக்கேன். இதை போட்டு பார்ப்போம் ஏதாவது ரிசல்ட் இருக்கான்ட்டு. இது நல்லா பார்க்க அப்படியே லைவ் ஷ்ரிம்ப் மாதிரியே இருக்கும், எறா மாதிரியே. ஸோ இதுக்கு ஏதாவது மீன் அடிக்குதா பார்ப்போம். கைஸ், ஆல்மோஸ்ட் சன்செட் ஆகிடுச்சு. நிலவு தெரியுதா பார்த்தீங்களா? பிற பிறந்திருக்கு. அதனால தான் இன்றைக்கி ரம்ஜான். ஸோ அதுக்கப்புறம் வேறு லூர்லாம் மாற்றி ட்ரை பண்ணி பார்த்தேன். இது வந்து பிளட் வார்ம் கலரு. இந்த லூரும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ இதுலேயும் பெருசாக ரிசல்ட் இல்லை. இன்றைக்கி ஒரு கேட்ச் தான் கைஸ், பட் ஹாப்பி. வந்ததுக்கு சந்தோஷமாக ஒரு குரூப்பர் பிடிச்சாச்சு. களவான் மீன், புது வகையான மீன். நான் இது வரைக்கும் பிடிக்காத மீனை பிடிச்சிட்டேன். அதுவே சந்தோஷமான நாள் தான் இன்றைக்கி. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல பிடிப்போட உங்களை மீட் பண்ணுறேன் கைஸ். Bye bye, see you.